உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ரொம்ப எப்பவுமே கலகலன்னு பேசிட்டே இருக்க ஒருத்தர் திடீர்னு வந்து கொஞ்ச நாளாவே பேசுறத கம்மி பண்றாரு, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு, தனியாவே இருக்கணும்னு நினைக்கிறாரு, ஏ- ஏதோ ஒரு கவனத்திலேயே இருக்காரு, நம்ம பேசும்போது அந்த டாபிக்ல இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாரு. ஆம், அவங்க வீட்டில் பேசி பார்க்கும்போது இல்லை வந்து அவர் சாப்பிட்றதில்ல, இல்லை வந்து வீட்லேயுமே வந்துட்டு எதுலேயும் கலந்துக்க மாட்டேங்கிறாரு, தூங்காம இருக்காரு, எப்பவும் எதையோ யோசிச்சுட்டே இருக்காரு அப்படின்னா உடனே நம்ம வந்து உஷாராயிக்கணுங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு மன அழுத்த நோயில கூட இருக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிட்டு இருக்கிறவங்க திடீர்னு அமைதியாகிறாங்க, இல்லை கூட இருக்கிற எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட மனசுல தாழ்வான எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே அதாவது என்னன்னா தற்கொலை எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து இந்த சூசைடுங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறவங்க கிட்ட தான் வந்துட்டு அது ஹாப்பியாக இருக்கிறவங்க தான் வந்து திடீர்னு இந்த சூசைடல் இன்டென்ஷன் வந்துட்டு ஜாஸ்தியாகி திடீர்னு வந்துட்டு சூசைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு அஹ், நினைக்க வேண்டாம். நார்மலாக இருந்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப திடீர்னு அளவுக்கு அதிகமாக சந்தோஷப்படுறாங்க, அஹ், எல்லா பொருளையும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கன்சர்ன் பண்ணி அவங்க கிட்ட நம்ம பேசணும். பேசி ஆம், அவங்க டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த சூசைடல் தாட்ஸ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். பக்கத்தில் வந்துட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்டேயோ டாக்டர்ஸ் கிட்டேயோ கூட்டிகிட்டு போய் அவங்கள அதுலேருந்து வெளில கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும்.